ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ NARNIA பார்ட் 3 பார்க்க போகிறோம். போன எபிசோடில் வந்து அந்த 4 குழந்தைங்களும் வந்து ட்ரெயினில் ஏறி இருந்து வெளியில் வந்து பார்த்துட்டே வரதை பார்த்தோம். இப்போ வந்து அவங்க வந்து ட்ரெயினை விட்டு கீழே இறங்கியாச்சு. இப்போ வந்து அவங்க ஒரு ப்ரொஃபஸர்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீட்டில் தான் தங்கி இருக்கக்காண்டி அவங்க வீட்டில் சொல்லி விட்ருப்பாங்க. அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு நிற்காங்க. அப்போ கொஞ்ச நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நினச்சிருக்காங்க நம்ம ஸ்டேஷன் மாதிரி தான் இறங்கிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுள்ளே பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ப்ரொஃபஸருக்கு வேலைக்காரி வந்து வருவாங்க ஒரு குதிரை வண்டியில். அப்போ அந்த பீட்டர்னு சொல்லி அவன் வந்து கேட்பான், நீங்கள் தான் அவங்க பேரை சொல்லி நீங்கள் தான் அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உடனே அவங்க சொல்லுவாங்க ஆமான்னு. அப்புறம் வந்து அந்த குதிரை வண்டியில் அந்த பிள்ளைங்களெல்லாம் ஏற்றிட்டு போவாங்க. அப்புறம் அங்கே பார்த்தா அவங்க தங்கி இருக்கக்குள்ள ஒரு பில்டிங், ஒரு பெரிய பில்டிங் இருக்கும். அதை பார்த்துட்டே போவாங்க. அடுத்து வந்து அந்த வேலைக்கார, அந்த ப்ரொஃபஸரை வேலைக்கார பொம்பளை வந்து அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அடுத்து வந்து அந்த வீட்டில் இருக்கக்குள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அவர் வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் தொடக்கூடாது, இதெல்லாம் பழங்காலத்தில் உள்ள பொருட்கள், அவங்க வந்து அதை வந்து பாதுகாக்க வேண்டி வச்சுருக்காங்க, யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அந்த பொம்பளை. அடுத்தது இவங்க 4 பேருக்கும் உள்ள ரூமை வந்து ஒரு இடத்துல காட்டி கொடுப்பாங்க. அடுத்து சொல்லுவாங்க அந்த ப்ரொஃபஸரை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவங்க 4 பேருக்கும் அந்த ரூமுக்குள்ளே அடைஞ்சிருக்கிறது அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், போர் அடிச்சுட்டே இருக்கும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அந்த நேரம் பார்த்து பீட்டர் வந்து ரேடியோ ஆன் பண்ணி அந்த போர் நிலவரத்தை கேட்டுட்ருப்பான். உடனே அந்த சூசன் சொல்லுவா, அதை உடனே கேட்காத, அவங்க தங்கச்சியும் தம்பியும் பார்த்துட்டு இருக்காங்க இல்லை, அவங்களுக்கு மனசு கஷ்டப்படும், அதை ஆஃப் பண்ணி வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது அவங்க எல்லாம் டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு சொல்லுவாங்க, நம்ம விளையாடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு ஹெட்மெட் தான் கேட்பான், விளையாடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க எல்லாம் சொல்லுவாங்க வேண்டாம். அடுத்து லூசி தான் சொல்லுவா, அண்ணா விளையாடுவோமா, கண்ணாமூச்சி விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. லூசி சொன்ன உடனே சூசனும் பீட்டரும் சொல்லுவாங்க, சரி விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஹெட்மேட் சொல்லுவான், நான் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து சொல்லுவேன், சரி எல்லாரும் விளையாடணும்னு அவனும் இன்ட்ரெஸ்ட் ஆயிருந்தோன்னு சொல்லுவேன், சரி விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன விளையாட்டு விளையாடலான்னு சொல்லும்போது கண்ணாமூச்சி விளையாடுவோம், நான் 1லேருந்து 100 வரை எண்ணுவேன், எல்லாரும் ஒளிங்க அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் வந்து என்ன செய்வான், எண்ணிட்டே இருப்பான். எல்லாரும் ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ லூசி வந்து ஒரு இடத்துல ஒளிவா. உடனே ஹெட்மேட் சொல்லுவேன், நான் தான் ஃபஸ்ட்டு ஒளிஞ்சேன்னு சொல்லிட்டு லூசியை விரட்டி விடுவேன். அடுத்த லூசி என்ன செய்வா, இடம் தெரியாமல் ஒரு இடத்துல போய் ஒளிவா. சூசன் வந்து ஒரு பெட்டிக்குள்ளே ஒளிஞ்சிருப்பா. அப்படி எல்லாரும் ஒவ்வொரு ஒரு இடத்துலயா ஒளிஞ்சிருப்பாங்க. அப்படி இந்த லூசி வந்து ஒரு இடத்துல ஒளிவாள். அந்த இடத்துல வந்து ஒரு அலமாரி இருக்கும். அந்த அலமாரிக்கு மேலே வந்து ஒரு கர்டன் இருக்கும்.